Champion trophy Australia உயிரா இல்லை இந்தியா உயிரா இன்னும் போக போகிறது இன்னும் 3 மணி நேரத்தில் தான் யார் உயிரும் போக போகுது. அதாவது ரொம்ப செம்ம ஹார்ட் பீட் மேட்ச் என்றே சொல்லாங்க. ஹாட் ஸ்பாட்டில் வந்துட்டு ரெண்டு டீம் ஃபேன்ஸும் இன்றைக்கி மேட்சை பார்க்க போகிறாங்க என்றே சொல்லாங்க. Semi final knock out match ஓகேவா. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. முக்கியமான நேரத்தில் முதுகெலும்பான இந்திய வீரர் வந்துட்டு விலகி இருக்கிறதா ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்திருக்குங்க. அதை வேற லெவலில் ஓவர் கம் பண்ணியிருக்காங்க. அந்த முடிவு வந்துட்டு ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு இறுதி முடிவாக ஏற்படுத்துமா? அதுதான் எண்ட் ஆஃப் the டுஸ்ட் என்றே சொல்லாங்க இன்னைக்கு மேட்ச் ஓகேவா. டுடே மேட்ச் வந்துட்டு சாம்பியன் ட்ரோஃபியில் அண்ட் ஆஸ்திரேலியா வர்சஸ் இந்தியா மோதுறாங்க ஓகேவா. இதில் ஒரு டேட்டா வந்திருக்குங்க. 14 ஆண்டு ஐசிசி நாக் அவுட் போட்டியில், அதாவது செமிஃபைனல் போட்டியில் இந்தியா ஆஸ்திரேலியா வின் பண்ணதே இல்லை. இவ்வளோ தெரிஞ்சும் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தை ஜெயிச்சுட்டு தைரியமாக முன்னாடி போயிருக்காங்கன்னா இது எவ்வளோ பெரிய ஏத்தம். சதக் புதக்குன்னு ஏற்றிட்டாங்கன்னா என்னங்க பண்ணுறது? நம்ம இவ்வளோ தூரம் போராடி வந்ததுக்கு ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஒன்றுக்கு தான் கடைசியில் போகணும். பட் அந்த சூழல் அமையக்கூடாது ஓகேவா. இந்திய டீம் ஒற்றுமையாக இணைந்து அந்த 14 ஆண்டு தீர்ப்பை வந்துட்டு மாற்றி அமைப்பாங்களா? இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவுக்கு இன்ஜுரிங்க. அதாவது இன்ஜுரியோடு தான் பாகிஸ்தான் மேட்ச்லேயே விளையாண்டாரு. அதுக்கப்புறம் இந்த நியூசிலாந்து மேட்ச்லேயும் விளையாண்டாரு. அதான் அவர் சரியாக விளையாடல, அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்காருங்க. இந்த சூழலில் வந்துட்டு இது மெயினான மேட்ச்சு. 50-50 ஃபிட்னஸ் எல்லாம் விளையாட முடியாது. ஏன்னா கரணம் தப்புனா மரணம். கத்தியில் நடக்கிற மாதிரிங்க, அதாவது கயரில் நடக்கிற மாதிரி கீழே கத்தி இருந்தால் நீங்கள் நினச்சி பாருங்க, ஸ்லிப்பானா சீவி விட்டுப்படும் கண்ட இடத்துல. பட் இந்த மாதிரிலாம் நடந்துடக்கூடாதுன்னு ரோஹித் சர்மா குட் பண்ணியிருக்காருங்க. அதாவது பெஞ்சில் இருந்துட்டு அவருக்கு பதிலாக rishabh pant விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. நியூ ஓப்பனர் காம்போ பாருங்க. முக்கியமான நாக் அவுட் மேட்சில் தொடக்க வீரர்களை மாற்றி அமைக்கிறாங்க. ரோஹித் சர்மா ஒரு 12-15 ரன் அடிப்பார். Rishabh Pant left hand batsman வேற லெவலில் அடிக்க வாய்ப்பு இருக்குங்க. துணிந்தவனுக்கு தூக்கு மேடையும் பஞ்சு மத்தைங்கிற மாதிரி rishabh pant பஞ்ச் பண்ண வராரு. அண்டு ரிஷப் பண்டும் சுமர்கிலும் தொடக்க வீரர் இறங்குறாங்க. ரோஹித் சர்மா வந்துட்டு விலகிறாரு. இது இந்திய அணிக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய அபாயகரமாக பார்க்கப்படுகிறது, பாதகமாக பார்க்கப்படுகிறது. இது பாதகமாக சாதகமாக உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. பட் விராட் கோலி தான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய முதுகெலும்பாக இருக்குங்க. ஏன்னா அவர் தான் ஒரு சீனியர் பிளேயர். இது போன்ற நாக் அவுட் மேட்சை பலமுறை பார்த்துருக்காரு. அவர் பதமாக இதமாக விளையாண்டு இந்திய ஃபேன்ஸ் மனசை ஜெல் பண்ணார்னா அது மிகப்பெரிய ஹாப்பினஸ் என்றே சொல்லலாம். இன்னைக்கு நிம்மதியாக தூங்கலாம் ஓகேவா. அதே மாதிரி ஆஸ்திரேலியா டீமில் பார்த்தீங்கன்னா இந்த மேத்யூ சாட்டா அவர் தான் ஷார்ட் ஷாட்டாக அடிச்சுக்கிட்டு இருந்தாருங்க. வேற லெவல் பிக்கப்பு. இந்த சாம்பியன் ட்ரோஃபியில் அவர் தான் சதம் 50 அடிச்சு செம்ம ஃபார்மில் இருக்காரு. அவரும் வெளியே போயிட்டார், மிகப்பெரிய இன்ஜுரி ஓகேவா. இந்த டீமுக்கு ஒரு கண்ணு போச்சுன்னா அந்த டீமுக்கும் ஒரு கண்ணு போயிருக்கு. பட் கடைசியில் 2 கண் யாருக்கு தெரிய போகிறது? இந்த செமிஃபைனலில் யார் வின் பண்ணி டைரெக்டாக ஃபைனல் போகிறாங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க. மேலும் ஃபைனல் கொஸ்டின், இந்த செட்டில் வந்துட்டு இந்தியா வின் பண்ணணும், அது நம்மளோட விருப்பம். நெக்ஸ்ட் அந்த செட்டில் வந்துட்டு சவுத் ஆஃப்ரிக்கா நியூசிலாந்து யார் ஜெயிச்சு ஃபைனல் வந்தால் இந்தியாவுக்கு ஃபைனலில் சாதகம் நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.